அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எல்லோருக்குமே ஆசை இருக்குது. வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நினச்சதை சாதிக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போ ஆசை கனவோ எல்லோருக்குமே உண்டு. ஆனால் வாழ்க்கை வெற்றிகரமானதாக அமையணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு எல்லோரிடத்திலும் மிக முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு செய்தி உண்டு. இது என்ன அப்படின்னா, என்றைக்குமே நம்மிடத்தில் நேர்மறையான சிந்தனைகள் மட்டுமே இருக்க வேண்டும். நேராக சிந்திக்கணும், கோணலாக சிந்திக்கக்கூடாது. இது நடக்கும் அப்படின்னு நினைக்கணும், நடக்காது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் இப்படி ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி கனவு காணணும். எனக்கெல்லாம் இப்படி நடக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. பாசிட்டிவான திங்கிங் இருக்கும் பொழுது வாழ்க்கை நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி மாறும். அல்லாஹு தாலா அப்படி மாற்றுவான். இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட அந்த நேர்மறையான சிந்தனைகள் இல்லை. நான் தோற்று போயிடுவேன், நான் நஷ்டம் அடைஞ்சிருவேன், எனக்கு படிப்பு வராது, நான் பாஸ் ஆக மாட்டேன், எனக்கு ஜாபு கிடைக்காது, நான் அந்த மாதிரி ஆக முடியாது, எனக்கு பொண்ணு கிடைக்காது, எனக்கு புள்ள பிறக்காது, இப்படியே வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பலவீனங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா எதிர்மறையான சிந்தனைகளை உருவாக்கிக்கிறோம். இது என்ன செய்யும் அப்படின்னா வெற்றியை நமக்கு தடை செஞ்சிரும். நேர்மறையான சிந்தனைகள் எங்கே இருக்குதோ அங்கே தான் வெற்றிக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும். சொல்வார்கள், change your thinking, change your life. சிந்தனையை மாற்று, உன் வாழ்க்கை மாறும் என்று சொல்வார்கள். சிந்தனையை நேர்மறையாக மாற்றிடணும். மாற்றிட்டா வாழ்க்கை மாறிடும். மனோ தத்துவத்தில் ஒரு சட்டம் ஒன்று இருக்கிறது. என்ன அப்படின்னா, பின்னால் நாம் எப்படி ஆகணும்னு நினைக்கிறோமோ அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். நான் அந்த மாதிரி ஆகுவேன், அந்த மாதிரி வந்துடுவேன் அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி வந்துடுவோம். என்னால் ஆக முடியாது, எனக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது, நான் அதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வர முடியாது. அப்போ என்றைக்குமே நேர்மறையாக சிந்திக்கணும்னு சொல்லுது. இதை தான் அல்லாஹு தஆலா குர்ஆனில் ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், நீங்கள் எதையாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அல்லாஹ் மீது நம்பிக்கை வையுங்க, அல்லாஹ் எனக்கு இப்படி செஞ்சிருவான், அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எனக்கு இந்த பாதையை காட்டிடுவான் அப்படின்னு நம்பிக்கையை அல்லாஹ் மீது பலமாக ஆக்கிக்குங்க. ஆக்கிட்டீங்கன்னா அல்லாஹு தாலா உங்களுக்கு அந்த பாதையை இலகுவாக காட்டிடுவான்றாங்க. அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான். இஸ்லாம் இந்த நேர்மறையான சிந்தனையை நமக்கு தூண்டுது. குர்ஆன் முழுக்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறையான சிந்தனைகளே இருக்காது, நேர்மறையான சிந்தனைகள் மட்டும்தான் இருக்கும். தெலுங்கானா ஹைதராபாத்தில் ஒரு ஆசாத் தேசிய உருது பல்கலைக்கழகம் ஒன்று இருக்குது. அங்கே அறிவியல் அரசியல் துறையில் ஒரு ஜசாஸ் அகமது மிர் அப்படின்ட்டு ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, நான் குர்ஆன் முழுக்க தேடி பார்த்தேன், குர்ஆனில் ஒன்லி பாசிட்டிவ் திங்கிங் மட்டும்தான் இருக்குது.
நெகட்டிவான எந்த தாட்டுமே அதில் இல்லை. நீங்கள் அப்படி ஆக மாட்டீங்க, நீங்கள் இப்படி போயிடுவீங்க, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்மறையான சிந்தனையை தூண்டக்கூடிய வசனங்களே குர்ஆனில் இல்லை. முழுக்க முழுக்க நேர்மறையான சிந்தனைகளை தூண்டக்கூடிய வசனங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு ஒரு சில உதாரணங்களை அவர் சொல்கிறார். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்அஹா, எந்த ஆத்மாவுக்கும் அதனுடைய சக்தியை மீறி அல்லாஹ் சிரமத்தை தரமாட்டான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். உங்களை சோதிச்சுக்கிட்டே இருப்பேன், சக்தி மீறி உங்களுக்கு சோதனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அல்லாஹ் சொல்லலை. உங்களால் எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளோதான் நான் சோதனையை கொடுப்பேன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆஹா, நம்ம வாழ்க்கை போச்சு, அல்லாஹ் இப்படி சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கான, நம்ம அப்படியே அழிஞ்சு போயிடுவோமோ அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் அல்லாஹ் கொடுப்பான். இது எவ்வளோ பெரிய ஒரு பாசிட்டிவான வார்த்தை அப்படின்னு அவர் சொல்கிறார். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, ஒரு சிரமம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதற்கு பிறகு ஒரு நன்மையான காரியம், மகிழ்ச்சியான ஒரு செய்தி வந்துடும். அல்லாஹ் சிரமத்திலேயே போட்டு அல்லாஹ் வாட்டி வதைக்கிறது இல்லை. ஒரு தோல்வி வந்துச்சுன்னா அதுக்கு பிறகு அல்லாஹ் ஒரு வெற்றியை கொடுத்துருவான். ஒரு சோதனை வந்துச்சுன்னா அதுக்கு பிறகு அல்லாஹுத்துல மகிழ்ச்சியான ஒரு நிலையை உருவாக்கிடுவான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். குல்யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வினுடைய அருளை விட்டும் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் எனக்கு அருளை செய்ய மாட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு கிடைக்கும்னு நினைங்க. இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களோடு இருக்கிறான். நான் பொறுமையாளர்கள் யாரோ அவங்களோட நான் இருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் என்னது? பாசிட்டிவான வார்த்தைகள் அப்படின்னு அவர் சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு இதைத்தான் உணர்த்தது. அதனை அவரே குறிப்பிடுறாரு. நெருக்கடியான காலகட்டங்களில் ரொம்ப கடினமான சூழ்நிலைகளை எப்படி கையாளுவது, எப்படி அதிலிருந்து தன்னை நகர்த்திட்டு போகிறது அப்படிங்கிறதையும் பெருமானார்கிட்ட கற்றுக்கலாம். ஒவ்வொரு நெருக்கடியான சந்தர்ப்பங்களையும் அவங்க எப்படி அதிலிருந்து அவங்க வெளியே வந்தாங்க அப்படின்னா அந்த பாசிட்டிவான திங்கிங் தான் அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னு அவர் குறிப்பிடுறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணன் வாழ்க்கையில் இதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திலிருந்து வரும் பொழுது அங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களோடு புறப்பட்டு வர்றாங்க. யாருக்கும் தெரியாமல் மறைவாக நிறைய திட்டங்கள்லாம் அமைச்சு அந்த பயணத்தை வந்து மேற்கொண்டு நேராக மதீனாவுக்கு போகாமல் போனால் கண்டுபிடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வேறு திசையில் போய் பயணித்து சவுர் குகையில் போய் தங்குறாங்க. சவுர் குகை அப்படிங்கிறது தரையோடு இல்லை, அங்கேருந்து இப்போ தரையிலிருந்து மேலே அப்படியே பயணித்து போகணும். இன்றைக்கும் இருக்குது, ரெண்டு மணி நேரம் 3 மணி நேரம் பயணித்து போனால் தான் அந்த இடத்த போய் அடைய முடியும். அங்கே போய் தங்குறாங்க. ஏன்னா எதிரிகள் வந்து பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். ஆனால் அங்கேயும் வந்து நிற்கிறாங்க. அதாவது மக்காவாசிகளுக்கு தெரியும், இங்கிருந்து ஒருத்தர் புறப்பட்டு போகிறதா இருந்தால் அவர் மதீனாவுக்கு தான் போவாருன்னு தெரியும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி நேராக மதீனாவுக்கு போனால் கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு வேற திசையில் போகிறாங்க. அதுவும் பூமியிலிருந்து கொஞ்சம் உயரத்துக்கு போய் அங்கே போய் இருக்கிறாங்க. ஆனால் அங்கேயும் தேடி வந்து நின்றுட்டாங்க.
உள்ளே இருந்து பார்த்தா தெரியுது வெளியே எதிரிகள் நிற்கிறாங்க. உள்ளேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வெளியே எதிரிகள் நிற்கிறது தெரியுது. ஆனால் அவங்க குனிஞ்சு பார்த்தா உள்ளே இருக்கிற ஆள் தெரிஞ்சிடும். இந்த மாதிரியான கட்டத்தில் நாம் எப்படி சிந்திப்போம்? அவ்வளோதான் போச்சு வாழ்க்கை, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து முயற்சிலாம் வீணாக போச்சே, குனிஞ்சு பார்த்தா தெரிஞ்சிருமே, அவ்வளோ மாட்டிக்குவோம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், நிச்சயமாக நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம் அதுக்கு. அந்த மாதிரியான நேரத்தில் கூட பெருமானாருடைய வாயிலிருந்து என்ன வந்துச்சுன்னா பாசிட்டிவான வார்த்தை தான் வந்துச்சு, நெகட்டிவான வார்த்தை வரல. அவங்க எதிரிகள் பிடிச்சிருவாங்க, நம்ம அவ்வளோதான், நம்ம போக முடியாது அப்படின்லாம் அந்த வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படுத்தவே இல்லை. நேர்மறையான சிந்தனைகளைத்தான் அன்றைக்கு அவர்கள் வெளிப்படுத்தினார்கள், கற்றுக் கொடுத்தார்கள். அதே ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தினுடைய அந்த தொடர்ச்சியில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒருத்தர் முன்னாடி வந்து நிற்கிறாரு, சுராக்கா அப்படிங்கிறவர் பெருமானாரை பிடிக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. முகம்மதை வந்து உயிரோடோ அல்லது வந்து பிணமாகவோ பிடிச்சிட்டு வந்தால் நாங்கள் 100 ஒட்டகங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி மக்காவாசிகளை அறிவிச்சிருக்கிற அந்த ஒட்டகத்தை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்ட்டு அங்கங்கே அப்படியே ஒற்றர்கள் திரிகிறாங்க, பெருமானாரை பிடிச்சிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. அப்படி தேடி வந்தவர் தான் சுராக்கா. பெருமானாருக்கு முன்னால் வந்து நிற்கிறாரு, பார்த்துட்டாரு. இப்போ என்ன செய்கிறது, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து கடைசியில் யாரு கண்ணிலையும் மாட்டக்கூடாதுன்னு சொல்லி வந்தால் நேராக வந்து நின்றுட்டாரு, எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவும் என்ன செய்யலை, எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லலை. நான் மாட்டிக்கிட்டோம் அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலை. வந்தவரையே ஆச்சரியமூட்டுற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சுராக்கா என்னை தேடி வந்திருக்கல்ல, எங்களை பிடிக்க தானே வந்தேன், நான் ஒரு செய்தியை சொல்கிறேன் நீ கேளு அப்படின்னாங்க. என்ன செய்தி? ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் பாரசீக மன்னன் கிஸ்ரா அணிந்திருக்கக்கூடிய நகைகளை நீ அணிவ, அப்படி ஒரு காலம் உனக்கு வரும் அப்படின்னாங்க. அவரும் அப்படியே ஆச்சரியமாயிட்டார். பாரசீக மன்னர் அப்படிங்கிறது யாரும் நெருங்க முடியாத, தொட முடியாத மிகப்பெரிய சாம்ராஜ்யம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் சொல்கிறாங்க, உன் மேனியில், உன் கழுத்தில், உன்னுடைய தலையில் பாரசீக மன்னன் அணியக்கூடிய கிரீடம், அவன் அணியக்கூடிய காப்புகள் நீ அணிவ, அப்படி ஒரு நேரம் வரும் அப்படின்னு அவர் அதிர்ந்து போயிட்டார். எப்படி இந்த வார்த்தையை சொல்ல முடியும் அப்படின்னு அதிர்ந்து போய் அங்கேருந்து போயிட்டாருன்னு வைங்களேன். ஆனால் அந்த காலத்தை அல்லாஹு தஆலா கனிய வச்சான். நம்ம யோசிச்சு பார்க்கணும், உயிருக்கு போராடிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாங்க, வாழ வழி இல்லாமல் அங்கிருந்து வேற நாட்டை தேடி போகிறாங்க, அங்கே எப்படி இருக்குமோ அப்படிங்கிறதும் தெரியல. அந்த நேரத்தில் என்ன சொல்கிறாங்க, பாரசீக மன்னன் நம்ம காலில் வந்து விழுவாங்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாகும்? இந்த வார்த்தை எப்படி அவங்க சொன்னாங்க அப்படின்னா, இதுதான் நேர்மறையான சிந்தனை. அப்படி ஒரு காலத்தை அல்லாஹ் கொடுப்பான், இப்படியே அல்லாஹ் நம்மளை வச்சிட மாட்டான். அல்லாஹு தஆலா இந்த நிலையெல்லாம் மாற்றி எல்லாரும் நம்மளை பார்த்து பயப்படுற மாதிரி, எதுவெல்லாம் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருக்கிறதோ, உலகை நடுங்க வைக்கக்கூடியதாக இருக்கிறதோ, அவங்களாம் நம்ம காலில் வந்து விழுவாங்க. அப்படி ஒரு காட்சியை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவாங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணம் தானே அது. அந்த பாசிட்டிவான எண்ணத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முழுக்க தேடி பார்த்தோம், அதுதான் நமக்கு இருக்கும். அந்த பாசிட்டிவான எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த காலத்தை அல்லாஹ் நம்ம கொண்டு வந்து சேர்த்துருவான். மிகப்பெரிய ஒரு உதாரணத்தை சொல்கிறதா இருந்தால் இதுக்கு அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சொல்லலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஹாஜர் அம்மையாரையும் அவங்களுடைய பச்சிளம் குழந்தையையும் மக்கால வந்து விட்டுட்டு போனாங்க. மக்கா அப்படிங்கிறது ஒரு பாலைவனம், ஒன்றுமே இல்லை, மக்களே இல்லை, வசிக்காத ஒரு நாள். அந்த நாளில் சாப்பிட்றதுக்கும் ஒன்றும் இல்லை, குடிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. வந்து விட்டாங்க. விட்டுட்டு திரும்பி போனாங்க. திரும்பி போகிற கணவரை பார்த்து கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்களாம் நீங்கள் பாட்டு வந்தீங்க, விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, என்ன விஷயம்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவுன்னு சொன்ன உடனே அப்படியா அப்படின்னா அல்லாஹ் எங்கள் வாழ்க்கையை வீணடிக்க மாட்டான், அல்லாஹ் எங்கள் கூட இருப்பான் அப்படின்னாங்க. இந்த வார்த்தையை கவனிங்க, யாருமே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விடும் பொழுது ஒரு 2 நாளைக்கு தேவையான ஒரு பேரத்தம்பழத்தை அதே உணவை கொடுத்துட்டு போனாங்க. அவங்க கொடுத்துட்டு போன அந்த உணவு, அவங்க வச்சுட்டு போன தண்ணி 2 நாளுக்கு தான் உதவும். அதுக்கு பிறகு சாப்பிட்றதுக்கு என்னன்னு தெரியாது, குடிக்கிறதுக்கு என்னன்னு தெரியாது, உதவிக்கு ஆள் கிடையாது. பாலைவன பகுதி எப்படி இருக்கும், யாருமே இல்லாத இந்த இடத்துல வந்து எப்படி வாழ முடியும் அப்படின்னு அவங்க சிந்திக்கலை. எங்களை வந்து இப்படி விட்டுட்டு போகிறீங்களே, எங்களுக்கு அழிவு தான் வரும், நாங்கள் வந்து செத்து போயிடுவோம் அப்படின்லாம் சொல்லலை. அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், எங்களுக்கு வழி ஏற்படுத்துவான் அப்படின்ட்டு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அந்த நேரத்தில் பாசிட்டிவான வார்த்தையை சொல்கிறாங்க. பாலைவனத்தில் எப்படிங்க தப்பிக்க முடியும்? இன்னைக்கு மக்களெல்லாம் நிரம்பி வழியக்கூடிய எல்லா டெக்னாலஜியும் வளர்ந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே ஒருத்தர் பாலைவனத்தில் போய் மாட்டிக்கிட்டாருன்னா வெளியே வர முடியாது. சமீபத்தில் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னால் ஒரு செய்தி பார்த்தேன். சவுதி அரேபியாவில் ஒருத்தர் 2 பேர் காரில் பாலைவனத்தில் அப்படியே சுற்றி பார்க்கணும்னு போயிருக்கிறாங்க. கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. ஜிபிஎஸ்ஸை வச்சு அப்படியே போயிருக்கிறாங்க. ஆனால் போன இடத்துல ஜிபிஎஸ் வேலை செய்யலை. ஜிபிஎஸ் வேலை செய்யலைன்னா எப்படி வெளியே வர்றது? கடைசியில் அங்கே இங்கேயும் சுற்றி சுற்றி அங்கே இங்கே போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே வராங்க, எப்படியுமே வெளியே வர்றதுக்கு வழி தெரியாமல் அப்படியே போய் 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 பெட்ரோல் தீர்ந்து போச்சு, கையில் வச்சுருந்த உணவு காலியாக போச்சு, தண்ணி காலியாக போச்சு, கால் பண்ண முடியலை, நெட்டு கிடைக்கல, ஜிபிஎஸ் வேலை செய்யலை. கடைசியில் அங்கேயே சுற்றி சுற்றி அங்கேயே 2 பேரும் மௌத்தானாங்கன்னு செய்தி வந்துச்சு. இன்னைக்குள்ள நவீன காலகட்டத்திலேயே பாலைவனத்தில் மாட்டிக்கிட்டால் வெளியே வர முடியாது, உதவி ஆள் இல்லைன்னா. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அந்த ஒரு சூழ்நிலைகளையும் எப்படி தனி மனுஷியா ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு எப்படி அந்த வார்த்தையை சொன்னார்கள், அதுதான் நமக்கு இங்கே யோசிக்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. எந்த நெருக்கடியான காலகட்டத்திலும் நாம் நெகட்டிவாக சிந்திக்கக்கூடாது. அல்லாஹ் எனக்கு இந்த மாதிரி மோசமான நிலையை கொடுத்துருவான், நான் வந்து அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி எண்ணமே வரக்கூடாது. எவ்வளோ நெருக்கடியான காலகட்டம் வந்தாலும் அல்லாஹ் எனக்கு ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை, அழகான நிலையை நமக்கு மாற்றி கொடுப்பான் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த பாசிட்டிவான எண்ணங்களை நமக்கு உருவாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.